இரவு விலங்குகள் கூடம் என்பது சூரியன் மறைந்த பிறகு மட்டுமே சுறுசுறுப்பாக இயங்கும் விலங்குகளை காண்பிக்க வடிவமைக்கப்பட்ட சிறப்பு பிரிவு. பொதுவாக இவ்விலங்குகள் பகலில் தூங்கிவிடும், ஆகையால் சாதாரண மிருகக்காட்சிசாலையில் பார்க்க முடியாது. சிறப்பு அம்சம்: இங்கு பகலில் இருட்டாக்கி இரவாக மாற்றி வைக்கப்படும். மின்விளக்கு ஒளி அமைப்பு மூலம் இரவு சூழல் உருவாக்கப்படுகிறது. உண்மையான இரவு வந்ததும் பகல் ஒளி போல் விளக்குகள் எரிய வைக்கப்படும். இதனால் பகலில் வருபவர்கள் விலங்குகளை இயற்கையான இரவு பழக்கத்தோடு காண முடியும். உள்ளே காணக்கூடிய விலங்குகள்: ஆந்தை வகைகள், Barn owl, spotted owlet, eagle owl, civet, palm civet, small Indian civet, முல்லம்பன்றி (Porcupine), சுண்ணாம்பு மான் (Mouse Deer), வௌவால் (Fruit Bats, Insect Bats), ஸ்லோ லோரிஸ் (Slow Loris), இந்திய பாங்கோலின் (Pangolin), ஹெட்ஜ்ஹாக் (ஹெட்ஜ்ஹாக்), சில நேரங்களில் ஹைனா (ஹைனா). புதுப்பித்த பிறகு ரெனோவேஷன் மாற்றங்கள். வண்டலூர் பூங்கா சமீபத்தில் புதுப்பிப்பு பணிகளை முடித்து இரவு விலங்குகள் கூடம் இன்னும் சிறப்பாக மாற்றப்பட்டுள்ளது. புதிய குடியிருப்பு பகுதி, இயற்கை மரங்கள், கயிறு, மறைவிடம் அமைத்து விலங்குகள் சுதந்திரமாக இயங்கும் வசதி. ஒளி அமைப்பு மேம்பாடு, பசுமையான லெட் விளக்குகள் கொண்டு டே நைட் மாற்றம் இன்னும் இயல்பாக. கண்ணாடி பார்வை பாகம், பார்வையாளர்கள் விலங்குகளை டிஸ்டர்ப் செய்யாமல் தெளிவாக காணலாம். டிஜிட்டல் தகவல் பலகைகள், ஒவ்வொரு விலங்கின் பெயர், பழக்கம், உணவு, பாதுகாப்பு தகவல்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும். குளிர்பதன காற்றோட்ட வசதி, இரவு விலங்குகளுக்கான சரியான வெப்பநிலை. புதிய விலங்கு சேர்ப்பு, இந்திய பாங்கோலின், ஃப்ரூட் பேட்ஸ், அரிய இரவு பாம்புகள். விசிட்டர்ஸ் ஃப்ரெண்ட்லி, சிறுவர், உடல் ஊனமுற்றவர்கள் ஆகியோருக்கும் எளிதான நுழைவு. பார்வையாளர்களுக்கான அனுபவம்: பகலிலேயே இரவு காட்டில் நடப்பது போல உணர்வு. அமைதியான சூழல், விலங்குகள் மட்டுமே அசைவது. மாணவர்கள், குழந்தைகளுக்கு கல்வி பயணம். புகைப்படம் எடுக்கலாம், ஆனால் ஃபிளாஷ் பயன்படுத்தக் கூடாது.